Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. Madurai Mala YouTube சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்னா தயவு பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கப்பா. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு வீடியோ இந்த பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுனாக்கா ஒரு லைக் ஒன்று போடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட் சர்க்கிள் எல்லாருக்குமே ரிலேஷன்ஸ்க்கெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்க. நல்ல காரியங்கள் எல்லாருக்கும் ஷேர் ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. இன்றைக்கான பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகாபெரிவா நிறைய தெய்வத்தை பற்றியும் நிறைய நல்ல காரியங்களை பற்றி ஈவன் சயின்டிஃபிக்காகவும் நிறைய விஷயங்களை அவர் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துருக்கார். அவர் இருந்த காலத்தில் எந்த அளவுக்கு அவரால் முடியுமோ, அதாவது தெய்வம் நேரில் வராதுன்னு சொல்லுவாள், தெய்வத்தால் அனுப்பப்பட்ட ஒரு ஜீவன் தான் அவர் நம்மளுடைய மகாபெரிவா. அவர் இருந்த காலத்தில் நம்மெல்லாம் பிறந்து வாழ்ந்திருக்கோம் அப்படிங்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். நிறைய நல்ல காரியங்கள் அவர் எல்லாருக்கும் சொல்லியிருக்கார். இது ஈவன் எத்தனையோ வியாதிகளை குணப்படுத்தியிருக்கார் அவர். பெரும் பெருமளவு வலி வேதனை, மனசளவில் கஷ்டப்படுறவா, உடம்பளவில் கஷ்டப்படுறவா, எல்லாருடைய கஷ்டங்களையும் எல்லாத்தையும் துக்கங்களையும் போக்கி ஆரோக்கிய வாழ்வையும் கொடுத்து எப்படி ஜெபிக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லி கொடுத்து எத்தனையோ அற்புதங்களை அவர் நிகழ்த்தி உள்ளார். எல்லாருக்குமே அது தெரியும், அந்த காலத்தில் இருந்தவா அத்தனை பேருக்கும் தெரியும். பட் இப்போ வந்துட்டு நிறைய இப்போ அது ரீச் ஆகிட்டு இருக்க எல்லாருக்கும். அவ மகாபெரிவா முதல்ல என்னெல்லாம் அற்புதங்கள் பண்ணியிருந்தார், எப்படியெல்லாம் அவர் இருந்திருக்கார், எப்படியெல்லாம் அவர் நல்லது எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துருக்கார், அவருக்கு என்னெல்லாம் சக்தி இருக்கு, பேசும் தெய்வம், நடமாடும் தெய்வம், அந்த ஈஸ்வரனே பரமேஸ்வரனே நேரில் வந்தால் எந்த அளவுக்கு ஒரு திருப்தியும் சந்தோஷமும் எல்லாருக்கும் கிடைக்குமோ அந்த அளவு ஒரு சந்தோஷமும் திருப்தியும் அவரை பார்க்குறவாளுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா அப்பேற்பட்ட கண்கண்ட தெய்வம் அவர், கலியுகத்துடைய தெய்வம் அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்துட்டு நிறையா சொல்லியிருக்கார், இந்த மாதிரி ஸ்லோகம் எல்லாம் சொல்லுங்க ரொம்ப நல்லது. அந்த மாதிரி ஏதாவது ஒரு சில ஸ்லோகங்களுக்கு வந்துட்டு உடனே மந்திரங்களுக்கு அடுத்த அன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளேயே ஒரு சேஞ்சு கிடைக்கும். அது எல்லா மந்திரங்களுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு சில மந்திரங்களுக்கு அப்பேற்பட்ட சக்தி இருக்கு. ஜென்ரலாகவே என்ன சொல்லுவோம்னா, சிவனோட நாமாக்களுக்கு சக்தி ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு சொல்லுவா. சிவன் வந்துட்டு உடனே ஓடி வந்துடுவார், சிவன் உடனே வரம் கொடுத்துருவார், உடனே நல்லது நடத்தி கொடுத்துருவார், உடனே கெடுதல் எல்லாம் போயிடும் அப்படிங்கிற மாதிரி நிறைய இருக்கு. அந்த மாதிரி சிவனுடைய மந்திரங்கள்ல ஒன்று, அதாவது ஒரு எட்டு பத்து லைன் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப அவருடைய நாமாக்கள் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. சிவனுடைய நாமாக்கள் தான் இது எல்லாமே. அதான் வந்துட்டு இன்னைக்கு நீங்க கார்த்தால சொன்னேன்னா அடுத்த நாள் கார்த்தாலக்குள்ளேயோ இல்லை அன்னைக்கு ராத்திரிக்குள்ளேயோ ஒரு நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்கு. ஏன்னா அவரே சொல்லியிருக்காரு, இந்த நாமாக்களை சொல்லு, உனக்கு கண்டிப்பா ஒரு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமோ ஒரு மாற்றமோ கண்டிப்பா தெரியும் அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருக்கார். ஸோ இதை நிறைய பேர் கஷ்டத்துல தான் இருக்கும். இப்போ நான் உள்பட எல்லாருக்குமே நிறைய பிரச்சனைகள், நிறைய கஷ்டங்கள், மனசளவுலையும் சரி, பாஷ்ய பண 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 ரீதியாகவும் சரி, உடம்பளவுலையும் சரி, எல்லாருக்குமே இருக்கு. பிரச்சனைகள் இருந்தால் தான் மனுஷன், பிரச்சனைகளே இல்லாமல் இருந்தால் அவன் மனுஷாலே கிடையாது. இப்போ டிவி வாங்குறோம்னா அத்தனை காசு போய் வாங்கிட்டு வச்சுட்டா அந்த அளவுக்கு சந்தோஷம் இருக்காது.
கஷ்டப்பட்டு காசை சேர்த்து அதை வாங்கி அதை ஆற்றுல கொண்டு வந்து மாட்டி அதை எப்போ பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு ஆசையோடு நம்ம வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். உடனே அக்கம் பக்கத்தெல்லாம் கூப்பிட்டு நம்ம ஆற்றுல டிவி வாங்கிக்கோம், எல்இடி டிவி அறுபது இன்ச்சு நாற்பது இன்ச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவோம். ஸோ எப்போவுமே ஒரு கஷ்டப்பட்டு ஒரு பொருளோ ஒரு இதுவோ கிடைச்சாதான் அதில் ஒரு சந்தோஷம். எல்லாம் எங்கள் ஆற்றுல இருக்குது அப்படின்ட்டா ஒன்றும் பெரிய விஷயமே அது தெரியாது இல்லையா? ஸோ அதனால் எல்லாத்தையுமே நம்ம வேணும் அப்படிங்கிற ஒரு ஆசையோடு வாங்கி அனுபவிச்சா தான் அதில் ஒரு சந்தோஷம் இருக்கும், எதுவாக இருந்தாலும் சரி வாழ்க்கையில். ஸோ அதனால் வந்துட்டு இந்த மந்திரத்தை சொன்னேன்னா உனக்கு உடனே நல்லது கிடைக்கும், இதை சொல்லு, இது உடனே உனக்கு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், ஒரு மாற்றத்தை கொடுக்கும், ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். நீ என்ன நினைக்கிறையோ அது உனக்கு ஓரளவுக்கு முழுசா இல்லாட்டியும் ஓரளவுக்கு அது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி மகாபெரிவா அருளிய ஒரு நல்ல ஒரு மந்திரத்தை தான் இப்போது நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதை வந்துட்டு காலங்காத்தால் நீங்கள் குடிச்சிட்டு விளக்கேற்றிட்டு சொல்லுங்க. இல்லை நான் வந்துட்டு குளிச்சுட்டு எனக்கு விளக்கேற்றலாம் டைம் இருக்காதுமா, குளிச்சுட்டு உடனே கிளம்பிடுவேன், நான் சாயங்காலம் தான் வந்து விளக்கேற்றுவேன் அப்படின்னா வந்து சாயங்காலம் விளக்கேற்றிட்டு சொல்லுங்க. அப்படி இல்லை முதல்ல ஆரம்பிக்கும் பொழுது விளக்கேற்றிட்டு ஆரம்பிங்க. அடுத்தடுத்த நாளை கூட நீங்கள் காலங்காத்தால் கடகடன்னு வந்து சொல்லிக்கலாம், பல்ல தேய்ச்சிட்டு சொன்னால் கூட பரவாயில்ல. பட் முதல் முதல்ல இந்த மந்திரத்தை நான் சொல்ல போகிறேன் அப்படின்னாக்கா கார்த்தால குளிச்சுட்டு விளக்கேற்றிட்டு நீங்கள் இதை சொல் குளிச்சுட்டு ஆரம்பிங்க, சரியா? இப்போ நம்ம என்ன மந்திரம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அது எத்தனை தடவை ஒரு நாள் சொல்ல முடியுமோ நீங்கள் அத்தனை தடவை சொல்லுங்க, உங்களுக்கு அவ்வளோ புண்ணியம் உண்டு. அப்பேற்பட்ட மந்திரம். ஓம் ஸ்ரீ சோமநாதேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ மகா காலேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ ஓம்காரமலேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ வைத்திய பீம சங்கரேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ ராமேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ நாகேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ விஸ்வேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ திரியம்பகேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ கேதாரேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ குசுரணேஸ்வராய நமக, ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம்.